அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் வார்த்தை சத்தியம் சத்தியமே. இங்கே பார்த்தீங்கன்னா சத்தியம் தேவனா, பிதாவான தேவனாக இருக்கிறார். வார்த்தை இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். வசனம் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அதான் சத்தியம், வார்த்தை, வசனம் மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா காணக்கூடிய காரியம், சமீபத்தில் ஒரு இராணுவ அதிகாரி, அவர் கிறிஸ்துவர், அந்த அதிகாரிக்கு மேலான ஒரு அதிகாரம் படைத்த ஒரு அதிகாரி சொல்லுகிறார். அவர்கள் ஒரு பூஜையை நடத்துகிறார்கள். அந்த பூஜையில் இந்த கிறிஸ்துவ இராணுவ அதிகாரியை கூப்பிட்டு இந்த பூஜைக்குள்ள சடங்குகள் எல்லோரும் செய்யும்படியாக நீங்களும் செய்யணும் போது, அப்போ இந்த கிறிஸ்துவ இராணுவ அதிகாரி என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய கிறிஸ்துவ முறையின்படி இதை நான் செய்யக்கூடாது அப்படின்னும்போது அங்கே உடனே அவர் வேலையிலேருந்து நீக்கப்படுகிறார். அவர் வேலையை விட்டு எடுத்தாச்சு. அங்கே இராணுவத்தில் சொல்லப்படுற காரியம் என்றால் மேலான அதிகாரிகளுக்கு கீழ்ப்படியில், அதனால் அவர் வேலையிலேருந்து நீக்கப்பட்டார், பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அவரும் அந்த கிறிஸ்துவ இராணுவ அதிகாரியும் நீதிமன்றம் செல்கிறார். நீதிமன்றமும் அங்கே என்ன சொல்லுகிறன்னா, அந்த இராணுவத்தின் உயர் அதிகாரி எடுத்த நடவடிக்கை சரியானது தான் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது இந்த வார்த்தைக்குள்ளே வருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த காரியத்தில் யாரையும் குற்றப்படுத்தும்படியாகவோ நியாயப்படுத்தும்படியாக அல்ல. நம்ம இங்கே சத்தியத்தை சத்தியத்தின்படி தான். இப்போ இங்கே வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ரோமர் 13ஆம் அதிகாரம் 1-2 வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா, எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை, உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது வசனம், ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினியை வருவித்துக் கொள்கிறார்கள். இப்போ இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாடின்படி பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களை மட்டும்தான் தேவன் தன்னோட சொந்த ஜனமாக தேர்ந்தெடுத்தார். புறம்பா இருக்கிற எந்த ஜனங்களையும் அவர் தேர்ந்தெடுக்கவில்லை. அப்படி இருக்கும்போது அந்த சொந்த ஜனங்களுக்காக தன்னை மட்டுமே சேவிக்கும்படியாக தேவனுடைய கட்டளை. இப்போ அந்த காரியத்தின்படி தான் அந்த கிறித்துவ இராணுவ அதிகாரி அவர் செய்தது சரி. ஆனால் எப்பொழுது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையின் இரத்தத்தின் மூலியமாக இரு தரத்தாரையும் ஒன்றாக்கினார்னு ஒரு வார்த்தை இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் என்று அல்ல, புற ஜாதியார்கள் என்றும் அல்ல, எல்லாம் ஒரே காரியமாக ஒரே காரியத்தில் கொண்டு வந்துட்டார். இந்த புற ஜாதியா இருக்கிற அந்நிய மனுஷர்கள் ஒருவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை, பிதாவுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எவன் ஒருவன் ஏற்றுக்கொள்கிறானோ அந்த நிமிடமே அவன் யாராக ஆகிறான்னா பிதாவுடைய புத்திரனாக ஆகிறான், புத்திரன். அப்படி இருக்கும்பொழுது இந்த சிலுவையின் ரத்தத்தின் மூலியமாக என்ன சொல்லிட்டாருன்னா ஆண்டவர் அந்த சட்டங்களாக இரு தரத்தாரும், இங்கே ஒருவரும் கிடையாது, எந்த மதமும் எதுவுமே கிடையாது. யார் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்களோ அவங்க எல்லாருமே அந்த நொடியிலே அவர்கள் பரலோகத்துக்குரியவர்கள். இங்கே அந்த கிறிஸ்துவ இராணுவ அதிகாரிக்கு அவருக்கு மேலான அதிகாரம் உடையவர்கள் இல்லை. இங்கே வார்த்தை அதுதான், எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். ஏனெனில் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை, உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கிறிஸ்துவ இராணுவ அதிகாரிக்கு மேலான உள்ள அதிகாரத்தை கொண்டு வந்து வைத்ததே, அந்த அதிகாரத்தை கொடுத்ததே தேவனே. அதனால் அந்த அதிகாரிக்கு நாம் கீழ்ப்படியாமல் இருக்கிறோம் என்றால் அந்த அதிகாரத்தில் நியமிக்கும்படியாக தேவனை தான் நாம் எதிர்த்து நிற்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இரண்டாவது வசனம், ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்துக்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினை வருவித்துக் கொள்கிறார்கள். மீண்டுமாக சொல்கிறேன், இதை நியாயம் தீர்க்கும்படியாகவோ குற்றப்படுத்தும்படியாக அல்ல, வார்த்தை தான் உள்ள வார்த்தையின்படி. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு உலகபூர்வமாக சொல்லுவோம். இப்போ நம்ம ஒரு கம்பெனியில் பல வருஷமாக நல்லா ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு வேலைக்கார வேலை செஞ்சிட்ருப்போம். அந்த கம்பெனியில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாகம், கம்பெனி நிர்வாகம் புதிதாக ஒரு படித்து முடித்த ஒரு டிகிரி முடித்த ஒரு பையனை கொண்டு வந்து வேலையில் வைப்பாங்க. அவன் சூப்பர்வைசர். அந்த சூப்பர்வைசர் பையன் வந்து இந்த அனுபவம் மிக்கவர் அது வரைக்கும் தன்னுடைய கம்பெனியில் அவர் வேலை செய்த கம்பெனியில் எல்லாமே அவர் தான். அவர் சொன்ன மறுபேச்சு கிடையாது, ஏன்னா அனுபவம். ஆனால் இந்த சூப்பர்வைசராக வந்த பையன் வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா இவர் அதை அவனுக்கு கீழ்ப்படிய மாட்டார். இவர் என்ன நினைப்பாருன்னா, அந்த சூப்பர்வைசர் பையன் சின்ன பையன், அவன் சொல்றதை நான் கேட்கணுமா, என்னுடைய வயசுடைய அனுபவம் தான், ஏன் இந்த கம்பெனியில் நான் சேரும்போது அந்த பையனே பிறந்திருப்பான், அதுக்காக இவன் சொல்றதை நான் கேட்கணுமா என்பது இது உலகபூர்வமாக இது யாரை எதிர்த்து நிற்கிறது என்றால் நிர்வாகத்தை, அவனை நியமித்தது நிர்வாகத்தை எதிர்த்து நிற்கிறது. என்ன காரியமாக இருந்தாலும், இவர் எவ்வளோ அனுபவம் இருந்தாலும், அந்த நிர்வாகம் எந்த வேலையுடைய காரியமாக இருந்தாலும் அந்த நிர்வாகம் நியமித்த அந்த சூப்பர்வைசராக, அந்த வயது கம்மியாக இருக்கலாம், ஆனாலும் அவனை நியமித்தது நிர்வாகம். அந்த சூப்பர்வைசர் சொல்கிறதைத்தான் ஏற்றுக்கொள்ளுமே தவிர, இத்தனை வருடமாக நான் கம்பெனியில் அனுபவம் உள்ளவன் என்று அதை கணக்கில் வராது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையும் போது பார்த்தீங்கன்னா அவர் எல்லாம் அமைதியாகவே இருந்தார். எப்படி எப்படி அவமானப்படுத்தினாங்க. ஆனாலும் ஏன் அவர் அமைதியாக இருந்தார் என்றால், நீங்கள் எண்ணி பாருங்க, மரித்து போன லாசரையே ஜீவனோடு கொண்டு வந்தவர். இவரை இப்படியெல்லாம் துன்பப்படுத்துவதற்கு ஒரு வார்த்தை போதும். ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் அந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே மரித்திருப்பார்கள். ஆனாலும் இந்த சிலுவையில் அறையும்படியாக அதிகாரம் பரலோகத்திலிருந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அங்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதிகாரத்துக்கு கீழ்ப்படிந்தார். வார்த்தை சொல்லுதில்ல, உன்னை ஒரு கணத்தில் அடித்தா மறு கணத்தை காடுன்னு. என்னவென்றால் அதன் மூலியமாக அவன் ரட்சிக்கப்படும்படியாகத்தான். இப்பொழுதும் சொல்கிறேன், இதை நியாயப்படுத்தும்படியாகவோ நீதிகரிக்கும்படியாகவோ குற்றப்படுத்தும்படியாக அல்ல, சத்தியத்தில் உள்ளது. ஏனென்றால் ஒரே கீழ்ப்படியாமையினால்தான், ஆதாமுடைய கீழ்ப்படியாமையினால்தான் சர்வமும் மாறினது. அதனால் இந்த வார்த்தையில் வசனத்தின்படி தான் இது வெளிப்படுத்தியிருக்க தவிர நியாயம் கரிக்கும்படியாகவும் இல்லை குற்றப்படுத்தும்படியாகவும் அல்ல. அதனால் இந்த நாளில் இந்த ஆவியான வெளிப்படுத்தினார். அதுக்காக அவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின்படி எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமையுண்டாவதாக. ஆமென்.